உங்கள் வீட்டில் செல்வம் மழையாக பொழிய பெருமாள் படத்தை இந்த திசையில் வைத்தால் போதும். உங்க வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் பெருமாளை வடக்கு திசை நோக்கி பார்த்தவாறு மாட்ட வேண்டும். பெருமாள் கண்கள் வடக்கு திசையை பார்க்க வேண்டும். பெருமாளின் திருவுருவப்படத்தை தினமும் துடைத்து பச்சை கற்பூரம் சேர்த்து குங்கும் பொட்டு வைக்க வேண்டும். பெருமாளுக்கு தினமும் புதிதாக துளசி இலைகளை வாங்கி போடவும். ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி அந்த நெய்யில் 2 டைமண்ட் கற்கண்டு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பெருமாளை துளசி இலைகளால் பச்சை கற்பூரம் வாசம் நிரம்ப அலங்காரம் செய்துவிட்டு இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு என்ன வரம் கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். தொடர்ந்து 48 நாள் இந்த வழிபாட்டை மட்டும் செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் தீரும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தீரும். இந்த வழிபாட்டை வீட்டிலும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் செய்யலாம். முடிந்தால் இந்த பெருமாளின் படத்திற்கு முன்பு ஒரு மண் உண்டியல் வைத்து தினமும் 10 ரூபாய் அந்த உண்டியலில் பெருமாளுக்காக போட்டு வாருங்கள். உங்கள் பிரச்சினை முடிந்தவுடன் திருப்பதி சென்று பணத்தை போட்டுவிடுங்கள்.